வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு ஏற்றம் வந்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தி முப்பது பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. இன்றைக்கி ஐடி இண்டெக்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ இன்னும் பல பக்கமும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் பல பங்குகளும் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேல டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நிஃப்டி ஐடின்னு மட்டும் இல்லாமல் வைடாக நம்ம மார்க்கெட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. ஸோ நல்ல ஒரு விஷயம்தான். அதே மாதிரி எஃப்ஐஎஸ் இன்னைக்கு செல்லராக தான் இருக்காங்க. ஆனால் பெரிய அளவுக்கெல்லாம் விற்கல, வெறும் ஒரு நானூற்றம்பது கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நாலாயிரம் கோடி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் பணத்தை பம்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு நம்ம மார்க்கெட்டில். ஸோ ஓவரால் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் மோஸ்ட்டாக பலரோட போர்ட்ஃபோலியோவும் இன்றைக்கி டேயில் ரொம்ப பசுமையாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இதே பசுமை தொடர்ந்து இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரியான பசுமை நம்ம போர்ட்ஃபோலியோவில் தொடர்ந்து இருக்கணும்னா ஸோ எப்போ வந்து ஒரு ரத்த ஆறு மார்க்கெட்டில் ஓடுதோ அந்த டைமில் நம்ம என்ட்ரு ஆனால் தான் நம்ம போர்ட்ஃபோலியோ என்றைக்குமே இதே ஒரு பசுமையோடு இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு நம்ம தொடர்ந்து மார்க்கெட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வந்து இருப்போம். ஸோ இன்றைக்கி டேயில் பல பங்குகள் பற்றியான அப்டேட்லாம் இருக்குது. எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி சமீப காலமாக அப்பப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டில் பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க வந்து கட் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா குறிப்பாக இன்றைக்கி நடந்தது. அது என்னோட ஒரு மிஸ்டேக் தான். அது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா விடணும். பட் அதை வந்து நான் விடுவதற்கு மறந்துட்டேன். டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த ரெக்கார்டிங்கை வந்து கட் பண்ணேன். ஸோ இந்த கட் பண்ணக்கூடிய ஒரு காரணத்தினால பாதியிலே வந்து அது வீடியோ எண்டில் வந்து கட் ஆயிருச்சு. ஸோ அது நடக்காத மாதிரி நான் வந்து பார்த்துக்கிறேன். ஸோ ஆல்டர்னேட்டிவ் ஒரு சாஃப்ட்வேரையும் வந்து தேடிட்டு இருக்கேன். பட் இன்னும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான டைம் இல்லை. ஸோ ஒன்ஸ் கிடச்சதுன்னா நம்ம டக்குன்னு வந்து வேறு ஒரு சாஃப்ட்வேருக்கு மாறிடலாம். ஸோ நண்பர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய அப்டேட் வந்து டாடா மோட்டார்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ டாடா மோட்டார்ஸ்னால் டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் நிறுவனங்கள் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. அதில் டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிளும் ஒன்று வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அருமையான ஒரு ஏற்றம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி டேயில் மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம் வந்து இந்த டாடா மோட்டார் கமர்ஷியலில் ஏற்பட்டிருக்கு. ஸோ அசோக் லேலாண்டில் பார்க்கும்போதும் இதே ஒரு கதை தான். அங்கேயும் ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டுருக்கு. ஆனால் ரெண்டு பக்கமும் நம்ம இப்போது போகவே கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ கையில் இருக்குது, எனக்கு ஸ்ப்ளிட் ஆகி வந்தது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த ரேலியை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பட் புதுசாக இந்த டாடா மோட்டார் கமர்ஷியலை வாங்கணும் அப்படின்ட்டு உள்ளே குதிச்சிங்கன்னா ஸோ டாடா மோட்டாரில் முதல்ல டிமர்ஜருக்கு அப்புறம் என்ன நடந்ததோ திரும்ப அதே ஒரு விஷயம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்துருக்கு. அதனால் ஸோ ரேலியை என்ஜாய் பண்ணுங்கள். இருக்கிறவங்க மேபி கையில் இல்லாதவங்களாக இருந்தால் கமர்ஷியல் வெஹிக்கிளை ஃபோக்கஸ் பண்ணாமல் டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிளில் தான் இப்போ நம்ம கவனத்தை வந்து செலுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த commercial vehicle Tata motor passenger கூட கம்பேர் பண்ணும்போது பெஸ்ட்டு தான். ஸோ பெரிய ஒரு வளட்டையிலலாம் இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். பட் மேபி இந்த இவாக்கோ ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்துமா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி ரிசர்ச் பண்ணி வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்டெடியான பர்ஃபார்மன்ஸை நம்ம டெஃபினட்டாக டாடா மோட்டார் கமர்ஷியலில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் பெஸ்ட் டைம் வரும்போது நம்ம கண்டிப்பாக இந்த பங்கையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் இப்போது அசோக் லேலண்டாக இருக்கட்டும், இந்த கமர்ஷியலாக இருக்கட்டும், ரெண்டும் பெஸ்ட் டைமில் இல்லை. அடுத்தது ஜொமோட்டோ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. So Zomato and Amazon Pay ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா டை அப் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜொமேட்டோவில் போடக்கூடிய ஆர்டர்ஸை வந்து நம்ம அமேசான் பே மூலிமா பே பண்ணணுன்னா நமக்கு ஒரு three to three and five percent வரைக்கான cashback வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கேஷ்பேக் டைரெக்டாக அமேசான் பேயில் வந்து வராது. ஸோ அதுக்கு மாறாக ஜொமேட்டோ மணியில் வந்து ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்துக்கடுத்த ஆர்டர் நம்ம இப்போ போஸ்ட் பண்ணும்போது, அடுத்த ஆர்டர் யூஸ் பண்ணும்போது இந்த பணத்தை ரெடீம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டும் ஜொமேட்டோ தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த வீக் டேஸில் வந்து மூணு சதவீதமும் வீக்கெண்டில் அஞ்சு சதவீதம் வரைக்கும் நமக்கு இந்த ஜொமேட்டோ மணி கேஷ்பேக் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஜொமேட்டோவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி தான். ஸோ பார்ப்போம் இதிலிருந்து இன்னும் வந்து ஆர்டர்ஸ் வந்து ஜொமேட்டோவுக்கு அதிகரிக்குதான்ட்டு. அடுத்தது கேஇசி இன்டர்நேஷ்னல் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கேஇசி இன்டர்நேஷ்னலில் போன மாதம் பவர் கிரிட் பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு க ஒரு பிட்ஸ்லையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ஒம்பது மாதத்துக்கு வந்து பேன் பண்ணாங்க. பட் இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ அதெல்லாம் தாராளமாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நீ போய் பண்ணுறா ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு பர்மிஷனை வந்து கொடுத்துட்டாங்க. இதனால் இவங்க மற்ற ஒரு ப்ராஜெக்ட்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், பவர் கிரிட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. இதனால் கேஇசி இன்டர்நேஷ்னல் இன்னைக்கு டேயில் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. எதுக்கு அவனை பேன் பண்ணணும், எதுக்கு அவனை தூக்கிட்டு வந்து உள்ளே போடணும், இந்த மாதிரி பல கம்பெனிஸில் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஸோ இந்த கேஇசி இன்டர்நேஷ்னல் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நான் இதை பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் எல்லாம் பண்ணதில்லை. அந்த மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணாத பங்குல சடனாலாம் எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்கவே கூடாது. நியூஸை அடிப்படையாக வந்து கொண்டு மேபி நம்ம இந்த கேஇசி இன்டர்நேஷ்னலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு செல் ஆஃப் ஏற்படும் போது நம்ம அப்போ வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் ஃபாலோ பண்ணாத இடத்துல நம்ம போய் பணத்தை போட்டோம்னா வெறும் நியூஸை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எந்த இடத்துல ப்ரெஷரில் நம்ம முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச இடத்துல முதலீடு பண்ணுறதை பற்றி தான் நண்பர்கள் திங்க் பண்ணணும். அடுத்தது நால்கோ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரேலியை வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கமர்ஷியல், அதாவது சாரி கமாடிட்டி செக்மெண்ட்டுக்கு பொற்காலம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லா கமாடிட்டி பங்குகளுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஒன்று ஒன்றா ஏறிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கோல்டு, ஒரு பக்கம் சில்வர், ஒரு பக்கம் காப்பர், அலுமினியம் அப்படின்ட்டு இன்னும் என்னென்ன கமாடிட்டி இருக்குது எல்லாத்தையும் வந்து நான் ஏற்றுறேன் அப்படின்ட்டு மார்க்கெட்டில் ஏற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு பல காரணங்களை சொல்லலாம், ஆயிரம் காரணங்கள் இவனுக்கிட்ட இருக்கும். ஆனால் இதுதான் சைக்கிளிக்கல் ஸ்டாக். இந்த சைக்கிளிக்கல் ஸ்டாக்கை நம்ம டெஃபினட்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க, பட் அதன் அடிப்படையில் நடக்க போகிறதில்ல. ஸோ இந்த சைக்கிளிக்கல் ஸ்டாக்கு நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுத்து ஸோ ஒரு பெட்டர் ரேஞ்ச் வரும்போது நம்ம அந்த இடத்துல உட்காந்துட்டோம்னா டெஃபினட்டாக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கிடைக்கும். அதே இந்த நால்கோ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி கரெக்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த டைமில் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்காக இந்த பங்கை பார்த்தீங்கன்னா நான் வந்து தேர்வு பண்ணியிருந்தேன். நான் தேர்வு பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் நண்பர்கள்கிட்ட வந்து தெரியவும் வந்து படுத்தியிருந்தேன். ஸோ அந்த டைமில் இந்த நால்கோவோட நேஷ்னல் அலுமினியத்தோட டிவிடெண்ட் ஈல்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது சதவீதம் வரைக்கான டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்காக இருந்தது. இப்போது எவ்வளோ தெரியுமா டிவிடெண்ட் வருது? கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலான டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நேஷ்னல் அலுமினியம்லேருந்து வருது. ஸோ மூணு வருஷத்தில் டிவிடெண்ட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்படியே டபுளாக வந்து உயர்ந்திருக்கு. பங்கோட விலை அதுக்கு மேலே வந்து ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி. அப்போது நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன கதை, என்ன மாதிரியான ஒரு கருத்துக்கள் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுலலாம் பெரிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸே இல்லை, லாஸ்ட் அஞ்சு வருஷமாக எந்த ஒரு க்ரோத்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. அதெல்லாம் தாண்டி ஸோ நிறைய கருத்துக்கள் எல்லாம் இதை பற்றியெல்லாம் வந்திருந்தது. பட் இப்போது அந்த கருத்துக்கள் எல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு தெரியல. ஸோ நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நால்கோ வந்து கொடுத்துருந்தது. பட் இப்போது சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் புது ஒரு உச்சத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அருமையான ஒரு டிவிடெண்ட். இதனால் ஸோ என்ன நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, ஸோ நல்ல ஒரு இடம் கிடைக்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஆகிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். அந்த டைமில் ஸோ நால்கோ கூட சேர்ந்து பல பங்குகளும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு வாய்ப்பை கொடுத்தது. ஒரு பாசிவ் இன்கம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தது. பட் இப்போ பலரும் பார்த்திங்கன்னா நான் பாசிவ் இன்கம் பண்ணணும், நான் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்குகளை வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. இப்போவெல்லாம் வாங்கினேன்னா பெருசாக எந்த விதமான ஒரு ரிட்டனும் வந்து கிடைக்காது. நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் டிவிடெண்ட்டை போய் நம்ம வாங்கணும்னு நினச்சா அது ரொம்பவே பெரிய ஒரு தேவையில்லாத ஒரு வேலையாக வந்து அமையும். ஸோ நல்ல ஒரு டிவிடெண்ட் கிடைக்கணும். நீங்கள் போடக்கூடிய பணம் அட்லீஸ்ட் வந்து எஃப்டியை பீட் பண்ண ஒரு டிவிடெண்டாச்சும் உங்களுக்கு டெலிவர் பண்ணணும். ஸோ இது வந்து அட்லீஸ்ட் பட் கொஞ்சம் ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டர்ன் வந்து நமக்கு டிவிடெண்ட் மூலிமா வந்து கிடைச்சதுன்னா ஸோ பெட்டர் ரிட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த டைமில் மார்க்கெட்டோட சுச்சுவேஷனை பொறுத்து நம்மளுடைய முடிவுகளை வந்து அமைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பங்கு தான் நாட்கோ. மேபி உங்களில் யாராச்சும் ஸோ இந்த மாதிரி பங்குகளை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணணும், ஸோ அந்த அந்த டைமில் என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருந்தது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ இந்த வீடியோவை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போடுறேன். மேபி டைம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ என்னென்ன பலரும் என்ன நினைப்பாங்க, அதான் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லை அதுக்கப்புறம் நான் போய் என்னத்தை போய் இதை போய் பார்க்கணும் அப்படின்னு கூட வந்து நினைக்கலாம். ஆனால் so old is gold. So அந்த டைமில் என்ன மாதிரியான மார்க்கெட் சுச்சுவேஷன் இருந்தது, ஸோ அந்த டைமில் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வந்து புரியும். அதுக்காக தான் மெனக்கெட்டு தேடி எடுத்து அந்த லிங்க்கும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ டைம் இருந்ததுன்னா மேபி கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது சாம்வர்த்தனா மதர்சன், சேம் லைக் இதுவும் அதே மாதிரியான ஒரு ஸ்டாக், பட் டிவிடெண்ட் ஸ்டாக் இல்லை, ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஒரு பங்கு. இப்போ இந்த பங்கு கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, நெக்ஸான்ஸ் அப்படிங்கிற ஒரு வயரிங் ஹார்னஸ் கம்பெனியை வந்து மதர்சன் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு இரநூறு கோடி கிட்ட கொடுத்து பை பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு ஒரு பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை இந்த டீல். பட் விரைவில் வந்து இந்த டீலை ஃபைனல் பண்ணிடுவாங்க மதர்சன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் கரெக்ட். மதர்சன் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு அக்விசிஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் கொடுத்துட்டு இருக்கு. அதில் எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. ஆனால் ஸோ கடனும் இந்த நிறுவனத்துக்கு இன்னொரு பக்கம் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி இவங்க வருங்காலத்தில் சமாளிப்பாங்கங்கிறது நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். பட் நல்ல ஒரு கம்பெனி தான். மேபி நமக்கு திரும்ப இதுலேயே ஒரு ரெண்டு டைம் கிட்ட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது. பட் இப்போதைக்கு எந்த ஒரு சான்ஸும் இல்லை. ஆனால் சான்ஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஸ்கிப் பண்ணக்கூடாது. தொடர்ந்து வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து இருக்கணும். அதைத்தான் நான் வந்து இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம ஃபோ ஃபோக்கஸ் பண்ண கம்பெனியில் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் தெரிஞ்சுக்கும் போது அதை இந்த இடத்துலையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மேபி நம்ம நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஏத்தர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஏத்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிஸ்தா ஸ்கூட்டருக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண போகிறதா வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஜனவரி ஒன்றுலேருந்து ஏத்தர் வாங்கணுன்ட்டு போனால் மூவாயிரரூவா கிட்ட வந்து அவங்களுடைய ஸ்கூட்டரோட காஸ்ட் வந்து உயரும். அதுக்கு மேபி நீங்கள் இப்போவே வாங்குகிற ஐடியாவில் இருந்ததுன்னா போய் வாங்கிக்கிறது நல்லது. ஸோ இந்த ஸ்கூட்டர் சூப்பரான ஸ்கூட்டர், நல்லா இருக்குது ஸ்டைலை பொறுத்த வரைக்கும். எங்கே பார்த்தாலும் ரோட்லேயும் இப்போ இது நல்லாவே வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஏத்தர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த டைமில் ப்ரைஸ் ஹைக் இந்த ஏத்தர் ஷேரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாகவும் வந்து இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். ஸோ பார்ப்போம். இன்னும் பல பங்குகள் பற்றியான அப்டேட்டெல்லாம் வரும். வரும்போது நம்ம ஒன்று ஒன்றா வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.